அந்த ஓகே தொட்டுடுங்க எல்லாருமே. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்த ஒரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர் தமிழாலயம் சிறார்களம் குழந்தைகளுக்காக உருவாக்கப்பட்டு நானூறாம் நாளில் ஒரு குழந்தை நானூறு திருக்குறளை சொல்லி உலக சாதனை புரிந்தும், இரண்டு குழந்தைகள் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது திருக்குறளை மனனமாக புரிந்து உலக சாதனை புரிந்து தீயாக வெறும் சிறப்பாக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கும் தமிழாலயம் சிறார்களம் நாளை உலக சாதனை நோக்கி செம்மையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த அழகிய தருணத்திலும் இரவு எட்டு மணிக்கு நடைபெறும் தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமமாக நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான தருணத்திலும் வார வாரம் சனிக்கிழமை முதல் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் நடந்து கொண்டிருக்கும் தமிழாலயத்தையும் தமிழினையும் தூணாகவும் துணையாகவும் ஊனாகவும் உயிராகவும் வளர்த்து கொண்டிருக்கும் எமது மதிப்பிற்குரிய தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் தமிழாலயத்திற்கு முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டேன். தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். தமிழாலயம் சிறார்களம் இன்று வெற்றிகரமாக நானூத்தி நான்காம் நாளின் ஒரு சிறப்பு சாதனையாக இன்று நடைபெற உள்ளது. நம்முடைய தமிழாலயத்திற்கும் சரி, தமிழரங்கத்திற்கும் சரி, சிறார் களத்திற்கும் சரி, ஐந்து குழந்தையோ ஐம்பது ஐந்து குழந்தையோ யாராக இருந்தாலும் வந்தோரை வரவேற்பதே தமிழாலயத்திற்கு ஒரு சிறந்த பண்பாக இருப்பதால் இன்றைய நிகழ்விற்கு முதலாம் வகுப்பு படிக்கக்கூடிய அகவை ஆறே நிறைந்த ஒரு அழகு குழந்தை இன்று நம்முடன் பேசுவதற்கு இணைந்துள்ள மேல் குழந்தையை இருக்கரம் குவித்து என் வணக்கங்களை கூறி வருக வருக என்ற இணையத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். மேலும் இன்றைய நிகழ்விற்கு சிறந்த ஒரு குழந்தையை அற்புத படைப்பாக ஒரு சிறந்த ஒரு இந்த உலகத்திற்கு ஒரு சொத்தாக மணிமணியான முத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்தாக இந்த குழந்தையை உலகிற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் முருகன் ஐயா அவர்களுக்கு இரண்டு பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு, முதலில் இந்த மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் அந்த மாவட்டத்திற்காக ஒரு சிறந்த பள்ளிக்குரிய விருதை வாங்கின பெருமையை இன்று ஐயா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆகச் சிறந்த ஒரு தலைமையின் கீழ் பணிபுரிந்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய சிறந்த ஆசிரியர் பெருந்தகையர் விசாலாட்சி அம்மையார் அவர்களையும் நிகழ்வு சார்பாக பார்வையாளர் இணைந்திருப்பதால் அம்மா அவர்களையும் வருக வருக என இருக்கரம் குவித்து அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் தமிழாலயம் சிறார் களம் சார்பாக.
போய்.
ஈன்ற பொழுதின் பெரிதோக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்டத்தாய் என்ற அழகான வள்ளுவன் வாக்கிற்கு ஏற்ப நம்முடைய நாடானது விடுதலை விடுதலை பெறுவதற்கு முன்பே ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்ற பாடினான் முண்டாசி கவிஞன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை என்ற அழகான பாட்டுக்களை பாடியவன். அனைத்து மக்களின் மனங்களிலும் நாட்டு விடுதலையை தன்னுடைய கவியின் மூலம் விடுதலை உணர்ச்சியை தோன்றி தோன்றிய தோற்றுவித்த நம்முடைய முண்டாசி கவிஞன் முப்பாட்டன் பாரதியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் கவியின் ஆற்றல்களையும் விளக்குவதற்காக இணைந்திருக்கும் இந்த தீக்ஷா குழந்தை, ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தையை மதி மற்றொரு முறை வரவுக வருகன் வரவேற்று இப்பொழுது அரும்பெரும் சாதனைகளை இந்த சிறார் களத்தில் புரிய இருக்கும் இந்த குழந்தையிடம் இப்பொழுது இந்த நிகழ்வானது ஒப்படைக்கப்படுகிறது.
ம். பேசலாம்.
தங்கம், நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க, பயம் இல்லாம பேசுங்க.
ம்.
உங்க பேச்சை கேட்கறதுக்கு உலகமே காத்துட்டு இருக்கு.
ம். பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அம்மா தீக்ஷு, தீக்ஷா ஹெட்செட் போட்டிருக்கியா?
ஆ மேடம். இல்ல இல்ல மேடம்.
ஹெட்செட்
ஹெட்செட் இல்ல மேடம்.
அப்ப ஏன் குழந்தை பேசுறது கேட்கல சார் எங்களுக்கு?
அப்படிங்களா மேடம்? என்ன கரெக்டா தான் மேடம் இருக்குது. எல்லாமே கரெக்டா தான். நாங்க பேசுறது கேக்குதுங்களா மேடம்?
பேசுடா கண்ணு, பேசுங்க பேசுங்க கண்ணு.
ஆ, பேச.
மேடம், நாங்க பேசுறது.
நீங்க பேசுறது கேக்குதும்மா, பாப்பா பேச வணக்கம் மட்டும்தான் கேக்குறது, அதை தவிர வேற எதுவும் கேட்கல.
அவங்களுக்கு இணைய பிரச்சனை இருக்குது.
நைஸா சொல்லு தீக்ஷா, வணக்கம் சொல்லு.
அவங்களுக்கு இணைய பிரச்சனை இருக்கு, கவனிச்சிங்களா?
ஆ.
மேடம் எல்லாமே நல்லாவே தெளிவாக கேட்குது மேடம்.
வீடியோ நகராம இருக்கு பாருங்க.
ஐயா, நிகழ்வு லைவா ஓடிட்டு இருக்கு. நான் முன்னாடியே சொன்னேன், நிகழ்வு லைவா ஓடிட்டு இருக்கு. அருள் கூர்ந்து குழந்தை இணைப்பு கிடைச்ச இடத்துல உட்கார வைங்க. நான் குறுக்குல அத்தனை இப்போ விழுந்துட்டு நான் பேசுறதெல்லாமே ரெக்கார்ட் ஆகும். இப்போ தீக்ஷா
மேடம் இப்ப கேக்குதுங்களா மேடம்?
அம்மா, நீங்க பேசுறதாம்மா கேக்குறது.
பாப்பா பேசு.
வணக்கம், என் பெயர்
அகடூர்.
பாப்பா பேசுறது கேட்கவே இல்ல. பாப்பா கையில லைவா ஓடிட்டு இருக்கு ப்ரோக்ராம்.
கேட்கவே இல்லையா? என்னவா இருக்கு?
நீங்க ஹெட்செட்ல எடுத்துடுங்க. அம்மா முன்னே சொன்னாங்க இல்லையா, போனை மட்டும் பாப்பா கையில குடுத்துட்டு கூட பேச வைங்க.
மேடம் எக்ஸைட்டே போடலங்க மேடம். சரி போட்டலாமான்னு பாத்துச்சு, அதான் போடல.
இல்ல இல்ல, பாப்பா கையில குடுத்துருங்க, லைவா ஓடுது. அம்மா முன்னதான் அதை தான் சொல்றாங்க. தீக்ஷா நீ பேசுடா கண்ணா, அப்படியே நீங்க பேசுங்க. போன் கையில வாங்கி வச்சுட்டு பேசுங்க அம்மா பாத்துட்டு.
ஆ, பேசு பேசு.
ம், எப்படி பேசு பேசுடா. வணக்கம்.
வணக்கம், என் பெயர் பி தீக்ஷா. தகடூர் மன்னம், தர்மபுரி மாவட்டம், மரூர் வட்டம்.
மேடம் கேக்குதுங்களா?
கேக்குதுப்பா, பேசிட்டோம். நீங்க தொல்லை பண்ணாதீங்க. போன் அவ கையில மட்டும் குடுத்துருங்கப்பா. அவகிட்ட அவ கையில குடுத்துருங்க, கேக் பண்ணாதீங்க.
ம், பேசு பேசு.
அவ கையில குடுத்துடுங்க, பேசட்டும்.
மேடம் கேக்குதாங்க மேடம்?
தங்கம் நீங்க பேசுறது கேக்குதம்மா, நீங்க பேசுங்க. ஆஹ் இப்படியே பேசுங்க, ஆடாத அசையாம பேசுங்க.
பேசு.
யாமறிந்த மொழிகளிலே சொல்லுது, யாமறிந்த.
வணக் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் அன்னையை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். தேடிச்சோல் நிறுத்தி இரு பேசி மனம் வாடி உணர்ந்து தொடர்பாக செயல்களை கூடி கிள்ள பருவம் மீது கொடுங்கூற்று கிரையன மாயும் வேடிக்கை மனித போலே நான் வீழ்ந்தேன் என்று நினைத்தாயோ? உனது வரிகளில் எனது வரியை துவங்குகிறேன். பாரதி தமிழ் கவிதையிலும் உரை நடையிலும் சிறப்பான புலமை கொண்டு நவீன கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். தனது பதிரோ தனது பதினோராம் வயதில் பள்ளியில் படித்து வரும் பொழுதே கவிப்பணி மாற்றலை வெளிப்படுத்தினார். பாரதி, நீ படைத்துள்ள கவிதைகளில் எல்லாம் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். குயில் குயில் பாட்டில் நீ குயிலாக கூவிக் கொண்டிருக்கிறாய். கண்ணன் பாட்டில் நீ வண்ணங்காட்டி ஆடி கூத்தளிக்கிறாய். ஒரு அக்னி குஞ்சி பாஞ்சாலி சபதத்தில் நீ பறந்தெழும்பும் காட்சிக்கு வசன உரை உரை நதியில் ஜாதிகள் நின்னேடி பாப்பாய் என சமத்துவம் கன்றாய். இந்திய விடுதலைக்கும் இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் உழைத்தாய். இப்படி பலவாக வாழ்பவன் நீ, பலமாக வாழ்பவன் நீ. தமிழ் உள்ளவரை நீங்கள் வாழ்வீர், நீங்கள் உள்ளவரை தமிழ் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
தீக்ஷா
Yes madam.
Madam.
நேரா நிமிர்ந்து உட்காரடா கண்ணு. என்ன பாரு, இந்த முதல் சொன்ன சொல்லு, முதல்ல ஒரு பாடல் பாடின இல்லையா, பாடல் மறுபடியும் சொல்லுங்க.
தேடி தேடி தேடி.
தேடிச்சோறு தினம் தின்று.
தேடிச்சோறு தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்ன சிறுகதைகள் தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்ன சிறுகதைகள் பேசி மனம் வாடி துண்ணமிக உழன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கொடும் கூட்டு வேடிக்கை மனிதனைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? உனது வரிகளில் எனது வரியை துவங்குகிறேன். பாரதி தமிழ் கவிதையிலும் உரை நடையிலும் சிறப்பான புலமை கொண்டு நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தார். தனது பதினோராம் வயதில் பள்ளியை படித்து வரும் பொழுதே கவிப்பணியும் ஆற்றலை வெளிப்படுத்தினார்.
பாரதி, நீ படைத்துள்ள கவிதைகளில் எல்லாம் நீ வாழ்ந்து கொண்டு குயில் பாட்டில் நீ குயிலாக கூவிக் கொண்டிருக்கிறாய். கண்ணன் பாட்டில் நீ வண்ணங்காட்டி ஆடி பாடி கூ- கூத்தாடி கொண்டிருக்கிறாய். சுய செய்தியில் நீ ஒரு அக்னி குஞ்சு, பாஞ்சாலி சபதத்தில் நீ பறந்தெழும்பும் காட்டுத்தீ, வசன கவிதையில் நீ உழுவும் தென்றல், உ- உரை நடியில் நீ ஓர் ஒளிரும் தென்றல், ஜாதிகள் இல்லையடி பாப்பா என சமத்துவம் கன்றை, இந்திய விடுதலைக்கும் இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் உழைத்தாய். இப்படி பலவாக வாழ்பவன் நீ, பலமாக வாழ்பவன் நீ. தமிழ் உள்ளவரை நீங்கள் வாழ்வீர், நீங்கள் உள்ளவரை தமிழ் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
சிறப்புடா கண்ணு. ரெண்டாவது முறை
மேடம், நான் திருக்குறள் சொல்றேன். மேடம், நான் திருக்குறள் சொல்றேன் மேடம்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் தான், ஒரு நிமிடம் இரு, ஒரு நிமிடம். நீ நிறைய சொல்லலாம், ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிடம் இரு. உன்னை ரெண்டாவது முறை எதுக்கு பேச வச்சேன்னு தெரியுமா தீக்ஷா? நான் ரொம்ப சிறப்பா பேசுறேன். நீ எப்படி பேசுறேன்னு தெரியுமா தீக்ஷா?
எப்படி?
ரொம்ப அழகா பேசியிருக்கிற. அதாவது பெரியவர்களே திணற வேண்டிய வரிகள், திக்குமுக்காட வேண்டிய வார்த்தைகள், தேடிச்சோறு தினம் தின்ற பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி திரிந்த பொழுதும் பல வேடிக்கை மனிதர்கள் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ சொல்லும் பொழுது என்ன ஒரு கம்பீரம், ராஜ கம்பீரம். தீக்ஷாம்மா எனக்கு கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க, என்ன பாருங்க. இப்ப நீங்கள் நானும் தான் இங்க பேசணும். நிமிர்ந்து பாருங்கடா கண்ணு, என்னை பாருங்க, என்ன பாருடா கண்ணா.
Thank you. மேடத்தை பாரு.
என்ன ஒரு அழகான ஒரு வரிகள்.
மேடத்தை
கவிப்புனை மாற்றலை உடையவர், பதினோராம் வயதிலே கவியை ஏற்று கவியை ஏற்றுவதற்குரிய சொந்தக்காரர், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு போன்ற பாடல்களை பாடியவர். என்ன சொன்ன இல்லையம்மா, வசன கவிதைக்கு உழவாகவும் பாஞ்சாலி கவிதைக்கு என்னமோ சொன்னீங்க. என்னடா கண்ணு சொன்ன, நான் எழுத முடியாம போயிடுத்து. என்ன சொன்ன?
பாஞ்சாலி பாஞ்சாலி கவிதை.
சரிகையில் நீ ஒரு அக்னி குஞ்சி, பாஞ்சாலி சபதத்தில் நீ பறந்தெழும்பும் காட்டுத்தீ,
ஆ போதும்.
வசன கவிதை உழவும் தென்றல், உ- உ- உரை நடியில் நீ ஒளிரும் தென்றல்.
போதும்.
ஜா
ஆ.
தீக்ஷிதாவுக்கு யாரு? வசன கவிதைக்கு சொல்லிட்டு, பாஞ்சாலி சபதத்துக்கு சொல்லிட்டு, கண்ணன் பாட்டுக்கு சொல்லிட்டு, தீக்ஷா குட்டிக்கு யாரு பாரதியார்?
தீக்ஷாக்கு யாரு? தீக்ஷாவின் மனதை தொட்ட ஒரு பாரதி. இன்னும் எத்தனை குழந்தைகள் பாரதியின் கவிதைகளை பேசி
அம்மா
சத்தமா பேசு.
பாரதியின் வார்த்தைகளை, ஒரு நிமிஷம் இருடா கண்ணா, ஒரு நிமிஷம் இரு.
அம்மா
பாரதியின் கவிதைகளை பேசி பாரதியின் வார்த்தைகளை தொட்டு பாரதியின் பாதங்களை பணிந்து மதிப்பிற்குரிய முருகன் ஐயா அவர்களாலும் மதிப்பிற்குரிய விசாலாட்சி அம்மையார் அவர்களாலும் இன்னும் எத்தனை குழந்தைகள், எத்தனை எத்தனை விதமான குழந்தைகள் சிறார் களத்தை அலங்கரித்துள்ளார்கள் என்று தெரியவில்லை. அழகான அற்புதமான ஒரு படைப்பு, அகச்சிறந்த ஒரு குழந்தை, நாளைய உலகை ஆளக்கூடிய ஒரு நல் சொத்து, பாரதி கண்ட கனவு நாயகியாய், பாரதியின் கண்ட ஒரு புதுமை பெண்ணாய், கலியுகத்தை காப்பதற்காக வந்த கற்புக்கரசி கண்ணகியாய், கண்ணனின் கவிப்பாடும் ஒரு கவி சக்கரவர்த்தியாய், இளங்கோவின் வரிகளுக்கு என ஒரு இன்ப மொழியாய், வள்ளுவரின் வாக்கிற்கு ஒரு வரப்பிரசாதமாக பாரதியின் பெருமைகளை சிறப்பாக கூறி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்ற அழகான வார்த்தைகளுடன் பாரதியின் பாடலுடன் தொடங்கி இளமை பருவத்தையும் வயதின் முதிர்ச்சியும் அனைத்தையும் அற்புதமாக கூறிய குழந்தை தீக்ஷா. வந்துட்டு நான் அப்புறம் கேள்வி கேட்கட்டுமா?
ம். Okay madam.
கேளு.
கேளுங்க மேடம்.
வாய் திறந்து.
கேளுங்க மேடம்.
தீக்ஷிதாவுக்கு ஒரு அன்பு கட்டளை என்னன்னு கேட்டா, ரொம்ப அழகா பேசுகிற தங்கம், உன்னுடைய பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்வதற்காக சிறார் களம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால நீ ஹேமாமாவுக்காக மாதம் ஒரு முறை சிறார் களத்தில் பேச வேண்டும்.
சரிங்க மேடம்.
சரிங்க மேடம்.
பேசலாமாம்மா?
சரிங்க மேடம்.
சரிடா கண்ணா. இது மன்னிக்கும் பெற்றோர்களை, இது தமிழாலயத்தினால் உருவாக்கப்பட்ட தமிழை வளர்க்கும் களம். எனவே முடிந்தவரை தாங்கள் ஆங்கில பிறமொழி சொற்களை நீங்கள் இங்கு தவிர்ப்பதை கொஞ்சம் தவிர்த்தால் நல்லது, உபயோகப்படுத்த வேண்டாம். சிறப்பான ஒரு குழந்தையை இன்று செம்மையாக உற்சாகப்படுத்திய மதிப்புக்கு தலைமை ஆசிரியர் முருகன் ஐயா அவர்களுக்கும் மதிப்பிற்கு ஆசிரியர் பெருந்தகை விசாலாட்சி அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொடுத்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து
நன்றி அம்மா. நன்றி அம்மா.
நன்றி அம்மா.
குழந்தை தீக்ஷா
நன்றி அம்மா.
நன்றி.
தீக்ஷா திருக்குறள் சொல்ல போறீங்களாம்மா?
நன்றி அம்மா. ஆ.
திருக்குறள் வந்து தம்- வணக்கம் தமிழ் சொல்லி.
எத்தனை குறள் சொல்ல போறீமா?
பத்து.
பத்து.
ம்.
ஆஹ் சொல்லுடா கண்ணா.
வணக்கம் தமிழ்.
வணக்கம். தகடூர் தர்மபுரி.
பாப்பா கேட்கவில்லை.
ஆ.
இப்ப கேட்கும்.
ச- ஆ ஆ ஆ வள்ளுவனிலிருந்து ஆரம்பி.
வள்ளுவர் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, அப்படி வான்புகழ் கொண்ட திருக்குறளை இயற்றிய ஐயன் திருவள்ளுவரை வணங்கி அவரை இயற்றிய அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்தை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். என் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலேயன் பயனென்கொல் வாலறிவன் நற்றல் துல ஆகியனின் மலர் மிசையேகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாதடி சார்ந்தார்க்கு யாண்டும் விட்டும் இல்ல. இருள் சேர் இருவின் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாற்று பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்திரு ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி என்னன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் நீ நடி சேராதார். அதிகாரம் ரெண்டு வான் சிறப்பு. வான் நின்று உலகம் வணங்கி வருவதால் தானமிதம் என்றுணர பாட்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நன்றி, வணக்கம்.
சிறப்புடா அம்மா, சிறப்புடா, சிறப்பு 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 சிறப்பு. அந்த துப்பாக்கு துப்பா இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம்.
துப்பாக்கி.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
சிறப்புடா. அகச்சிறந்த ஒரு குழந்தை என்று பாரதியார் பாடலினையும் திருக்குறளினையும் சிறப்பாக கூறிய குழந்தை சிறார் களத்தின் மூலமாக செம்மையான பாராட்டுகளை பெறுகிறது. மேலும் இக்குழந்தைக்கு ஒரு நல்ல ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் பயிற்சியும் கொடுத்த ஆசிரியர் பெருந்தகர் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இறையருளால் ஈசன் அருளால் தமிழாலயத்தின் சிறார் களம் இன்று மிகச் சிறப்பாக நடந்தது. இந்நிகழ்வினை சிறப்பித்துக் கொடுத்த அனைத்து நல்லுலகுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு வழங்கிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு என் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளை இனிதே முடித்து நாளை மற்றொரு ஒரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இன்றைய இந்த நாளை இனிதே முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி அம்மா, நன்றி.
நன்றி அம்மா. நன்றி அம்மா.
நன்றி.
அனைவருக்கும்.
அனைவருக்கும் நன்றி.